ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மில் எல்லோருக்குமே இருக்கக்கூடிய ஒரு கனவு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கட்ட வேண்டும் அல்லது சொந்தமா ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிறது தான். கனவை நினைவாக்க வேண்டும் என்றால் முதல்ல அதற்கான முயற்சியும் நம்ம மேற்கொண்டுட்டே இருக்கணும், நம்மளுடைய உழைப்பையும் கொடுக்கணும். அதை தாண்டி நம்மை மீறிய ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கிறத உணரணும். நிறைய பேத்தால சொந்த வீடு வாங்க முடியாது, இல்லாட்டி சொந்த இடம் இருக்கும், சொந்த வீடு கட்ட முடியாது. சிலர் சொந்தமா வந்து வீடு வச்சிருப்பாங்க, அதுல குடியிருக்கக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு இருக்காது. சொந்த வீடு ஒரு ஊர்ல இருக்கும், அவங்க ஒரு ஊர்ல வாடகை வீட்டுல இருப்பாங்க. சிலருக்கு கை நிறைய பணம் இருக்கும், ஆனா வந்து அவங்களால வீடு கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு வரவே வராது. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மை மீறி ஒரு சக்தி இருக்கு. நம்ம கிட்ட பணம் இருக்கோ இல்லையோ, ஆனா நமக்கு சொந்த வீடு ஒண்ணு அமையணும் அப்படின்னா நம்ம முயற்சியை தாண்டி நம்மை மீறி ஒரு சக்தி இருக்கு, அதுதான் இறைவன். அந்த இறைவன் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானாக இருந்து நமக்கு அருள் புரிய வேண்டும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கணும். இந்த பதிவுல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லோருக்குமே சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும் இல்லையா? அந்த சொந்த வீடு வாங்குறதுக்கான நம்ம என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும், என்னென்ன வழிபாடுகள் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு சிறிய பதிவா கொடுத்திருக்கேன். பதிவு முழுமையா பாருங்க, உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்ல இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். வாங்க இப்ப பதிவுக்குள்ள போலாம். பொதுவா ஒருத்தருக்கு சொந்த வீடு அமையணும் அப்படின்னா கட்டாயம் அவருடைய ஜாதக கட்டத்துல செவ்வாயுடைய பலம் அதிகமாக இருக்கணும். செவ்வாயின் பலம் அதிகமாக இல்லாதவர்களும் நிச்சயமாக சொந்த வீடு எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான பதிவு தான் இது. பதிவு முழுமையா பாருங்க. வீடு, நிலம் இதெல்லாம் வாங்கணும், இல்ல வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் செவ்வாயினுடைய அருள் அதிகப்படியாக இருக்கும். செவ்வாய் பகவானை மட்டும் வழிபாடு பண்ணுனா பத்தாது, செவ்வாய் பகவானுடைய அருளை பெறுவதற்கும் அந்த செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பிடித்தாலே நாம் செவ்வாய் பகவானுடைய அருளையும் பெற முடியும். வீடு, நிலம் இதெல்லாம் வாங்கணும், இல்ல விற்கணும், இல்ல வீடு கட்டணும், இந்த மாதிரி ஒரு எண்ணம் நமக்கு இருக்கு அப்படின்னா இதற்கு எல்லாம் வந்து செவ்வாய் பகவானுடைய அருள் கிடைக்கணும். செவ்வாய் பகவானுடைய அருளும் நம்ம ஜாதகத்துல அதற்கான பவரும் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அவருடைய வழிபாட்டை நம்ம மேற்கொள்ளணும். எப்பொழுதுமே கிரகங்களை தாண்டி இறைவனுடைய வழிபாடு வந்து முழுமையான வெற்றியை தரும் என்று நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ செவ்வாய் கிரகத்தினுடைய நம்ம அருளை பெறுவதை காட்டிலும் அந்த செவ்வாய் பகவானுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்தாலே செவ்வாய் பகவானுடைய அருளும் வந்து நமக்கு சேர்ந்து கிடைக்கும். பெருமானை மனதார வேண்டி வழிபாடு செய்யும் பட்சத்தில் செவ்வாயினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், செவ்வாயினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது நிவர்த்தி அடையும் என்பது ஐதீகம். எப்படி நம்ம இந்த வழிபாடு பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கோங்க. அது வளர்பிறையாக இருக்கும் பட்சத்தில் இன்னும் சிறப்பானதாக இருக்கும். நீங்க இந்த பதிவை பார்த்த உடனே நாங்க இந்த வழிபாட்டை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா கூட நீங்க ஆரம்பிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. வளர்பிறை செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் இன்னும் சிறப்பானதாக இருக்கும். அப்படி ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று நீங்க இந்த முருகன் வழிபாட்டை நீங்க மேற்கொள்ளணும். செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஓரையில நம்ம வழிபாடு பண்ணணும். காலை ஆறு டு ஏழு, அதே மாதிரி மதியம் ஒன்னு டு ரெண்டு, அதே மாதிரி இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு மூன்று நேரங்கள் வருது. உங்களுக்கு எந்த நேரம் வந்து சரியா இருக்கோ அதை வந்து தேர்வு செஞ்சுக்கோங்க. மூன்று நேரங்கள்ல உங்களுக்கு எந்த நேரம் முருகப்பெருமானை நிம்மதியா அமைதியான முறையில வழிபாடு பண்ண முடியும் அப்படிங்கிற நேரத்தை தேர்வு செஞ்சுட்டு முருகப்பெருமானுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு வெற்றிலை தீபம் வந்து ஏற்றி நான் சொல்லக்கூடிய அந்த பதிகத்தை எல்லாம் படிச்சு நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்க கையில வீடு வாங்குறதுக்கு என் கையில ஒரு ரூபாய் கூட இல்லைங்க, நான் எப்படி வீடு வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இல்லாம இருக்காதீங்க. எப்படி வீடு வாங்க வைக்கக்கூடிய சூழ்நிலைக்கு கொண்டு வர வைக்கணுமோ அதை முருகப்பெருமான் பாத்துக்குவார். இந்த ஓரை நேரத்தை அறிந்து நம்ம செயல்படும் பொழுது நம்ம வாழ்க்கையில ரொம்ப வெற்றி கிடைக்கும். இதுல நிச்சயமாக வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. வெற்றிலை தீபம் ஆறு விளக்குகளை வைத்தோ அல்லது ஒரே விளக்குல ஆறு வெற்றிலை வைத்தோ உங்க வீட்டுல வேல் இருக்கு இல்ல முருகனுடைய விக்கிரகம் இருக்கு அப்படின்னா இன்றைய தினம் அபிஷேகம் செய்து நீங்க பூ வைத்து அலங்காரம் பண்ணுங்க. அதே மாதிரி செவ்வரளி மலரை இன்றைய தினம் நீங்க சூட்டணும். சிகப்பு அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் உரியது. அதனால செவ்வரளி மலரை சூட்டலாம். இன்றைய தினம் கிடைக்கல அப்படின்னா சிகப்பு நிற ரோஜாக்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கும் வேலுக்கும் நீங்க வந்து படைத்து நீங்க எளிமையான முறையில் நெய்வேத்தியம் வைக்கணும். நெய்வேத்தியம் வைக்கும் பொழுது அந்த வழிபாடு முழுமையடையும். ஒரு பழங்களாகவே இருக்கட்டுமே, செவ்வாழை பழத்தை வந்து நெய்வேத்தியமாக வைங்க. பா பச்சை பயிறு, அதாவது பாசி பருப்பு பாயசம் இருக்கு இல்லையா, அதை நெய்வேத்தியமா வைங்க. இதெல்லாம் முடியாது, எளிமையா இருக்கணும்னா செவ்வாழை பழம் வைத்து கூட நீங்க வழிபாடு பண்ணலாம். நெய்வேத்தியம் எல்லாம் படைச்சிட்டு மனசார உங்க வேண்டுதலை நீங்க மனசார பேசுங்க. அதன் பிறகு நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த பதிகத்தையும் நீங்க பாராயணம் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களால் வீடு வாங்க முடியும் என்பது பலருடைய அனுபவ கருத்து. சொந்த வீடு கட்டணுங்கிற எண்ணம் இருப்பவர்கள் சென்னைக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் செய்து வந்தாலே நிச்சயமாக சொந்த வீடு கட்டுவதற்கான ஒரு சூழ்நிலையை முருகப்பெருமான் ஏற்படுத்தி தருவார் என்று சொல்லப்படுது. சிறுவாபுரி முருகன் கோவில் வந்து சொந்த வீடு கட்டுவதற்கு மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாதவர்கள் கூட இந்த கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்து வந்தால் அவங்களுக்கு திருமணத்துல என்னென்ன தடைகள் இருக்கோ அதெல்லாம் விலகி சீக்கிரமாக திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிறுவாபுரி கோயிலுக்கு அப்படி என்ன சிறப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடி முருகப்பெருமானை வழிபட்ட திருத்தலம் அப்படிங்கிறது இந்த கோயிலுக்கு பெரும் சிறப்பா இருக்கு. முடிந்தவர்கள் இந்த சிறுவாபுரி கோயில்ல போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுங்க. அதே மாதிரி இப்ப சொல்லக்கூடிய இந்த திருப்புகழையும் பாராயணம் செய்யலாம். ஒரு சிலரால நாங்க வெளியூர்ல எல்லாம் இருக்கோம், எங்களால வந்து சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு போக முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் புரி முருகனுடைய படத்தை வந்து இப்ப நீங்க நெட்ல பாத்தீங்கன்னாவே தெரியும். கூகுள்ல சிறுவாபுரி முருகன் இமேஜ்ன்னு சொல்லி போட்டீங்கன்னாவே வரும். இல்ல போட்டோலாம் வந்து ஃப்ரேம் போட்டு தருவாங்கல்ல, அந்த கடையில போய் நீங்க கேட்டீங்கன்னாவே அவங்க கிட்ட ஒரிஜினல் இமேஜ்லாம் இருக்கும். அதை வந்து உங்க வீட்டுல வைக்கக்கூடிய அளவுல சிறியதாகவோ இல்லை கொஞ்சம் பெரியதாகவோ வந்து போட்டோ ஃப்ரேம் ரெடி பண்ணிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு நம்ம வழிபாடு பண்ணலாம். நீங்க வீடெல்லாம் கட்டி முடிச்சதுக்கு பிறகு கூட நீங்க சிறுவாபுரி முருகன் கோயில்ல போய் முருகனை தரிசனம் பண்ணலாம். போட்டோ வச்சுதான் வழிபாடு பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எண்ணம், செயல், விளைவு அப்படின்னு சொல்லி இருக்கு. நம்ம எண்ணம் முதல்ல நம்ம வந்து நினைக்கணும், நம்ம சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி நினைக்கணும், அதற்கான முயற்சி செய்யணும், அதற்கான விளைவு வரும். நம்மளுடைய மனசை அலைப்பாயாம நம்மளுடைய வழிபாடு வந்து ஃபோக்கஸா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நம்ம முருகப்பெருமானுடைய இமேஜை வைக்கிறோம். அதாவது முருகப்பெருமானுடைய எந்த ஒரு போட்டோ வச்சாலுமே நம்ம வழிபாடு பண்ணலாம், தவறு கிடையாது. ஆனா சிறுவாபுரி முருகனுடைய போட்டோவை நம்ம வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணும் பொழுது அந்த போட்டோவை பார்க்குற ஒவ்வொரு நிமிடமே உங்களுக்கு தோணும், சிறுவாபுரி முருகன் வந்து சொந்த வீடு கட்டுறதுக்கு மிகவும் சிறப்பானவர் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு உணர்வோம் இல்லையா? அப்பயே நமக்கு வந்து அந்த எண்ணம் ஆக்டிவேட் ஆகும். அதுக்காக தான் வந்து அந்த போட்டோவை வீட்டில் வச்சு உங்களுடைய பிரார்த்தனையை நீங்க ஆரம்பிங்க. கோயிலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் நம்ம வழிபாடு பண்ணணும், நம்மளால போக முடியலையே, நம்ம ரொம்ப தூரத்துல இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்பட வேணாம். வீட்லயே எந்த முருகனுடைய போட்டோ இருக்கோ அதை கூட வச்சு வழிபாடு பண்ணலாம், தவறு கிடையாது. ஆனா சிறுவாபுரி முருகனுடைய படத்தை நீங்க வைத்து அதை அடிக்கடி உங்க கண்ணுல படுற மாதிரி நீங்க பார்த்துட்டே இருக்கும் பொழுது இந்த சொந்த வீடு வாங்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணமும் மேலோங்கும். அதுக்காக தான் இந்த போட்டோ வச்சு வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்றோம். அதனால செவ்வாய்க்கிழமையில முடிஞ்சவங்க இந்த சிறுவாபுரி முருகனுடைய போட்டோவை வைத்து வழிபாடு பண்ணுங்க. வெற்றிலை தீபம் போடுங்க, அதுவும் நெய் தீபமாக போடுங்க. வேல் வச்சிருந்தீங்கன்னா வேல் வழிபாடு இன்றைய தினம் பண்ணுங்க. அருணகிரிநாதர் எழுதிய அந்த வீ சொந்த வீடு வாங்குறதுக்கான பதிகத்தையும் நம்ம பாராயணம் பண்ணணும். இதை தொடர்ச்சியா செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் நீங்க பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. தினமுமே காலையில நீங்க குளிச்சுட்டு வேலைக்கு கிளம்பலாம், இல்ல நீங்க படிக்க போகலாம், இல்ல நீங்க எந்த ஒரு வேலையில இருந்தாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, இந்த பதிகத்தை நீங்க குளிச்சு முடிச்சு சுத்தமா இருக்கக்கூடிய அந்த காலை நேரத்திலேயே என்ன பண்ணுங்க, ஒரு முறை நீங்க பாராயணம் பண்ணுங்க. அதே மாதிரி மாலை நேரத்துல உங்க வீட்டுல விளக்கு ஏத்திட்டு மனசார அங்க பூஜை ரூம்ல உக்காந்து இந்த பதிகத்தை படிக்கலாம். இல்ல நாங்க வேலை விஷயமா எப்பயுமே நாங்க டிராவலிங்ல தான் இருப்போம் அப்படின்னா இந்த பதிகத்தை படிக்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. ஆனா இந்த பதிகத்தை நீங்க படிக்கணும், அதுதான் முக்கியம். அதனால நீங்க இந்த பதிகத்தை எப்ப வேணாலும் படிக்கலாம். முக்கியமா ஒரு தீபம் ஏற்றி வைத்து நீங்க இந்த பதிகத்தை படிக்கும்போது உங்க ஆழ் மனசுல வந்து பாத்தீங்கன்னா முருகனுடைய அருள் வந்து இறங்குறத நம்மளால பார்க்க முடியும். அதற்குன்னு ஒரு வைப்ரேஷன் இருக்கு இல்லையா, அதனாலதான் சொல்றேன். முடிந்தவர்கள் இதை முயற்சி செய்யுங்க. இந்த பதிகம் என்ன அப்படிங்கிறத நான் ஸ்கிரீன்லயும் தரேன். அண்டர்பதி என தொடங்கக்கூடிய திருப்புகழ், அந்த திருப்புகழை நீங்க பாராயணம் பண்ணணும். இந்த திருப்புகழை நான் ஸ்கிரீன்லயும் தரேன், முடிஞ்ச டிஸ்கிரிப்ஷன்லயும் தரேன். அதை நீங்க வந்து படிச்சு பார்க்கலாம். அல்லது நீங்க வந்து யூடியூப்லயே வந்து சொந்த வீடு வாங்க என்ன திருப்புகழ் படிக்கலாம்னு சொல்லி டைப் பண்ணீங்கன்னாவே இந்த திருப்புகழ் வரும். பாட தெரியாதவங்க அந்த திருப்புகழை காதால கேட்டால் கூட நமக்கு நல்லது நடக்கும். அந்த பாடலை நீங்க தினமுமே காலை மாலை இரு வேளையும் பாராயணம் பண்ணலாம். எத்தனை நாள் பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நீங்க உங்க சொந்த வீடு வாங்கும் வரை இந்த பாடலை நீங்க பாராயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. சொந்த வீடு வாங்கிய பிறகு நீங்க ஒரு முறை வந்து சிறுவாபுரி கோயிலுக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி கூட வேண்டிக்கோங்க. சீக்கிரமாகவே உங்களுக்கு இந்த பதிகத்தை பாட பாட அந்த சொந்த வீடு அமைவதற்கான சூழ்நிலை நிச்சயமாக உருவாகும். ஏன் இவ்வளவு உறுதியா சொல்றேன்னா, நூத்துக்கு நூறு பேர் வந்து இந்த பதிகத்தை பாடி சொந்த வீடு வாங்க முடியாத சூழ்நிலையில் இருந்தவர்கள் கூட சொந்தமா பெரிய வீடா வாங்கி நல்ல சந்தோஷமாக வாழக்கூடிய பலர் வந்து இந்த உலகத்துல இருக்காங்க. இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் சொந்த வீடு அமையணும்னு சொல்லிட்டு நானும் வந்து முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சீக்கிரமா உங்க எல்லாருக்குமே சொந்த வீடு அமையும், அமைஞ்சிருச்சு அப்படிங்கிற சந்தோஷத்தோட இந்த பதிகத்தை இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை சந்தோஷமா இன்று முதலே நீங்க சொல்ல ஆரம்பிக்கலாம். சொந்த வீட்டை கட்டாமல் முருகப்பெருமானை விடுவதில்லை அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட முருகப்பெருமானுடைய திருப்பாதங்கள் இரண்டையும் பற்றி கொண்டு இந்த பதி இந்த பதிகத்தை மனசார மனசு உருகி நிச்சயமா படிங்க. எளிமையான வழிபாடே போதுமானது. இந்த பதிகம் மட்டுமே வந்து ரொம்ப முக்கியமானது. அதனால இந்த பதிகத்தை நிச்சயமா நீங்க பாராயணம் பண்ணுங்க. நான் உங்க சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரி, அந்த சூழ்நிலையை நல்ல விதமாக வேல் கொண்டு மாற்றுவான் முருகப்பெருமான். சக்தி வாய்ந்த இந்த திருப்புகழை பாராயணம் செய்து ஒவ்வொருத்தருடைய நீண்ட நாள் ஆசையாக இருக்கக்கூடிய சொந்த வீடு, கனவு வீடு கனவாக இல்லாமல் நினைவில் உங்களுடைய சொந்த வீட்டில் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை முருகப்பெருமான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க முருக பக்தராக இருந்தால் ஓம் முருகான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.